புது இடங்களை தேடி கண்டுபிடிச்சி அதை நோக்கி பயணம் பண்ணி எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. வணக்கம் நண்பர்களே, இது Oor Sutthi Vijay சேனல். நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். ஊர் சுற்றுறது நாங்கள், அதை பார்க்க போகிறது நீங்கள். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கோபுர தரிசனம் செஞ்சு கோடி புண்ணியம் பெறலான்னு சொல்லி கும்பாபிஷேகத்தை பார்க்குறதுக்காக நம்ம கிளம்பி போன இடம்தான் வந்து தேனி மாவட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எஸ் அழகாபுரி அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய அருள்மிகு வீர கொண்டம்மாள் திருக்கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். எதற்காக அப்படின்னா இந்த கோவிலினுடைய குடமுழுக்கு, அதாவது கும்பாபிஷேகத்தை வந்து பார்க்குறதுக்காக நம்ம வந்திருக்கோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் வந்து நம்ம மட்டும் அடைஞ்சால் பத்தாது, நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸும் வந்து அந்த புண்ணியத்தை அடையணும் அப்படின்ற ஒரு நல்ல காரணத்துக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம பதிவு பண்ணுறோம். கும்பாபிஷேகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கோவில் வந்து எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு அழகான ஒரு விஷயத்தை வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கோவிலினுடைய மெயின் என்ட்ரன்ஸ், நம்ம வந்து உள்ளே போகக்கூடிய வழி. இந்த இடத்துக்கு அப்படியே ரைட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பணசாமி, அதாவது காவல் தெய்வம் கருப்பணசாமி வந்து நம்மளை வந்து காவல் காத்துக்கொண்டு நம்மளை வந்து வரவேற்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே கம்பீரமாக அழகாக இருக்கக்கூடிய இந்த கருப்பணசாமியை பார்த்து வழிபாடு பண்ணிக்கோங்க. அலங்காரங்கள்லாம் பண்ணால் இன்னுமே சூப்பராக இருப்பார் இந்த கருப்பணசுவாமி. அதே மாதிரி என்ட்ரன்ஸுக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பாலநாகம்மாள் சன்னதியும் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாலநாகம்மாளையும் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து நம்ம கோவிலுக்கு உள்ளே போய் பார்க்கலாம். கோவிலுக்கு உள்ளே போகும் பொழுது அங்கே வந்து யாக பூஜைகள் வந்து நடந்திருக்கக்கூடிய யாக சாலையும் வந்து இருக்குது. அதையும் நான் வந்து உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். கோவிலுக்கு உள்ளுக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா இடதுபுறமாக தான் அந்த யாகசாலை வந்து அமைச்சிருந்தாங்க. யாக பூஜைகள் எல்லாம் ஆல்ரெடி முடிஞ்சது. இப்போ வந்து அதற்கு ரைட் சைடில் நம்மளுக்கு வந்து ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. அது என்ன பெருமாள் கோவில், அவர் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் வந்து ஆதி நாராயண பெருமாளாக வந்து இங்கே இருக்கார். இவரையும் வந்து பார்த்து வழிபாடு பண்ணிக்கலாம்.
அதாவது இப்போ சிலைகள் வந்து இப்போ தான் வந்து ஃபுல்லாக வச்சுருக்காங்க. கும்பாபிஷேகம் முடித்ததுக்கப்புறம் அலங்காரங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. இந்த ஆதிநாராயண பெருமாளுக்கு உண்டான தீப்பந்தமும் ஆணி பாதகையும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. அதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஒரு பக்கம் கும்பாபிஷேகத்தை பார்க்கறதுக்காக பக்தர்கள் கூட்டம் அலைமோத, இன்னொரு பக்கம் கும்பாபிஷேகம் செய்வதற்காக பக்தர்கள் வந்து அவங்களுடைய தலையில் கலசங்களையும் தீர்த்த குடங்களையும் வந்து சுமந்த வண்ணம் அவங்க வந்து கோவிலை சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளையும் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய முளைப்பாரிகள் இது எல்லாத்தையுமே நம்மளால் பார்க்கலாம். இதை பார்த்துட்டு அடுத்து கோவிலுக்கு உள்ளே போய் நம்ம இந்த சாமி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். கும்பாபிஷேகத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி அருள்மிகு வீர கொண்டம்மாள் சாமி வந்து எப்படி இருக்குது, இந்த சிலை வந்து எப்படி இருக்குது, கருவறை எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால் இப்போ நான் உங்களுக்கு கருவறையில் இருக்கக்கூடிய சாமி சிலையும் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பிரத்யேகமான வீடியோ. இதில் ஒரு சிறப்பான ஒரு விஷயமும் இருக்குது. அது என்னன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. நம்மளுடைய சேனலுக்கும் இந்த வீடியோக்கும் நீங்கள் புதுசாக தான் வந்திருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் சரி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய பேர் ஆதரவை கொடுங்க. சரி, இப்போ நம்ம அருள்மிகு வீர கொண்டம்மாள் சாமியை பார்த்து வழிபாடு பண்ணிக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் வந்து எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வைங்க. இந்த சாமி கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும்னு சொல்லி நம்புங்க. இந்த கோவிலில் ஒரு சிறப்பு இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்ன அப்படின்னா இந்த வீரகொண்டம்மாள் திருவுருவ சிலைக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி வந்து வச்சுருக்காங்க. அந்த பெட்டியும் நான் காமிக்கிறேன். இந்த பெட்டி வந்து என்ன அப்படின்னா ஆதி காலத்திலிருந்து மூதாதையர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்டியை தான் வந்து சாமியாக வச்சு வழிபாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதற்குள்ளே வந்து சாமியாக நினச்சி ஒரு சாரியோ இல்லை வந்து வேறு ஏதோ ஒரு பொருளை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஆதி காலத்தில் இந்த பெட்டிக்கு தான் ஆராதனைகள் வழிபாடு எல்லாமே வந்து பண்ணுவாங்க. பட் காலப்போக்கில் வந்து ஒரு உருவ சிலை வேணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்து இந்த மாதிரி திருவுருவ சிலையை வந்து அமைச்சு அப்புறம் வழிபாடு பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த கோவில்லையும் அந்த மாதிரி மூதாதையர்கள் வச்சு வழிபாடு செஞ்ச அந்த பெட்டியும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்கள் எல்லாருமே வந்து கும்பாபிஷேகத்தை பார்ப்பதற்காக ரொம்ப ஆவலுடன் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து உங்களுக்கு கும்பாபிஷேகத்தை காமிக்கலாம்னு சொல்லிட்டு கோபுரத்துக்கு மேலேயும் நம்ம வந்தாச்சு. அதாவது கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய இடம் வந்து இதுதான். பட் நம்ம கொஞ்சம் கீழே இருக்கோம். இங்கே பக்கத்தில் வந்து என்னென்ன இருக்குது, இந்த கோபுரம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிட்றேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எஸ் அழகாபுரி அப்படிங்கிற ஒரு ஊர். சரி, இப்போ நம்ம மேலே போயிட்டு கலசத்தை வந்து பார்க்கலாம். கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய இடம் வந்து இதுதாங்க. இந்த கலசத்தை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து எதுவாக இருந்தாலும் மனதார நினச்சிக்கோங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணி வைங்க. கும்பாபிஷேகத்தை வந்து பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அதற்கு ஒரு பழமொழியே வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. நானும் சொன்னேன் இல்லைங்களா, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாங்கள் மட்டும் பார்த்து அந்த புண்ணியத்தை அடைஞ்சால் பத்தாது, உங்களுக்கும் அந்த புண்ணியத்தை ஷேர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ வந்து நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் வந்து எவ்வளோ அழகாக ரம்மியமாக சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். மலைகளுக்கும் வயல்வெளிகளுக்கும் ஊருக்கும் நடுவே வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அடுத்ததாக கும்பாபிஷேகம் செய்வதற்காக அர்ச்சகர்கள், கோவில் பூசாரி மற்றும் கலசம், தீர்த்த குடங்கள் வந்து ஏந்திய பக்தர்கள் வந்து மேலே ஏறி வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சீக்கிரத்தில் வந்து அந்த கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இவங்க எல்லாருமே தான் தீர்த்த குடங்களை வந்து ஏந்திய வண்ணம் இப்போ கோவிலுக்கு மேலே வந்து வந்திருக்காங்க. இந்த தீர்த்தங்களை தான் வந்து நம்ம கும்பாபிஷேகம் இப்போ செய்யும் பொழுது அந்த கலசத்து மேலே ஊற்றக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஒரிஜினல் ஆடியோவில் இருக்கக்கூடிய அந்த மந்திர உச்சரிப்புகள் இது எல்லாத்தையுமே வந்து கேட்ட மாதிரியாக இந்த கும்பாபிஷேகத்தை வந்து பார்க்கலாம். தேங்காய் வந்து உடைச்சதுக்கப்புறம் தீபாராதனை காமிக்கிறாங்க. தீபாராதனை காமிச்ச உடனே பார்த்தீங்கன்னா கருடனை அழைச்சி அங்கே வந்து எல்லாரும் சாமி வந்து கும்பிட்றாங்க. அதை இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய நிகழ்வு இதோ உங்கள் பார்வைக்கு.
செல்ல
தெளிவாக உள்ளதை உள்ளபடி நம்ம இந்த கும்பாபிஷேகத்தை ரொம்ப சிறப்பாக பார்த்துட்டோம். பொதுவாக மற்ற கோவிலில் வந்து சமஸ்கிருத ஸ்லோகங்களை சொல்லி தான் வந்து கும்பாபிஷேகம் மற்றும் யாக பூஜை வந்து பண்ணுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் தமிழ் வழியில் தமிழ் மந்திரங்களை வந்து உச்சரித்து இந்த யாக பூஜையாகட்டும் அந்த கும்பாபிஷேகமாகட்டும் ரொம்பவே சிறப்பாக பண்ணாங்க அப்படிங்கிறது இந்த கோவிலினுடைய இன்னொரு தனிச்சிறப்பு. இந்த ஊருக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த கோவில் வந்து விசிட் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கும் சரி அந்த அம்பாலும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த கோவிலை பற்றின தகவல் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் நம்மளுடைய சேனலில் நிறைய கோவில்கள் பற்றின தகவல்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டைரெக்டாக போய் கோவில்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம். நம்ம மதுரை ஆகட்டும், நம்ம பழனி பக்கத்தில் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டி ஆகட்டும், இன்னும் நிறைய கோவில்களை வந்து நம்ம நேரில் வந்து தரிசனம் பண்ணி அதை வந்து உங்களுக்கு வீடியோவாகவே போட்டிருக்கோம். நீங்கள் நேரில் போக முடியலனாலும் பரவாயில்ல, நம்மளுடைய சேனல் மூலயமா உங்கள் வீட்டில் இருந்தே வீடியோ மூலயமா நீங்கள் எல்லா கோவில்களையும் வந்து பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போவே அடுத்த கோவில்களுக்கோ இல்லை வேறு ஒரு சுற்றுலாத்தலங்களுக்கு நான் போகும்பொழுது அதை நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு வந்து அது ஒரு நோட்டிஃபிகேஷனில் காமிச்சிரும். நாம் இவ்வளோ நேரம் கொஞ்சம் தள்ளி இருந்து தான் வந்து கும்பாபிஷேகத்தை பார்த்தோம். இந்த கலசத்தை வந்து பக்கத்தில் பார்க்கலன்னா எப்படி? அதனால் உங்களுக்கு பக்கத்துலேயே போய் இந்த கலசத்தையும் காமிச்சிடுறேன். உங்களுடைய வேண்டுதலை மனதார அந்த அம்பாள்கிட்ட வைங்க, கண்டிப்பாக நடத்தி கொடுப்பான்னு சொல்லி நம்புங்க. இந்த கும்பாபிஷேக நிகழ்வை தொடர்ந்து மக்களுக்கு வந்து தீர்த்தமானது வந்து தெளிக்கப்பட்டது. அதையும் வந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்து இந்த கோவிலுக்கு வருகை புரிந்திருந்த முக்கியஸ்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டது. அந்த நிகழ்வையும் வந்து இப்போ நீங்கள் ஃபோட்டோ மூலியமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு கிடைச்ச அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி அடுத்த இடத்துக்கு நான் ட்ராவல் பண்ணும்போது எங்கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை பார்க்காத அன்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து நம்ம புண்ணியம் அடைஞ்ச மாதிரி அவங்களும் அடைஞ்சுக்கிட்டும்.
இதுபோல் அடுத்த பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Oor Sutthi Vijay சேனல். நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.